மாறாதே, என் வழியில் போராடு. என்னை வணங்க வணங்க உனக்கு வரும் கஷ்டம், பாதையோ கடினம், முடிவோ பிரம்மாண்டம். தொடர்ந்து நாம இதை செஞ்சா வேற ஒருத்தன் பாடம் நடத்துவான். அவன் நடத்துகிற பாடம் நம்ம வாழ்க்கையை அழிக்காம பார்த்துக்கணும். வெற்றி உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நீ எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் கடவுள் வழியில போராடு, பின்வாங்காத. நல்லவனா இருந்து என்ன சாதிச்சோன்னு சொல்லி ஆபத்தை விலை கொடுத்து வாங்காத. ஆரம்பம் உனக்கு நிச்சயமா பல துன்பத்தை கொடுக்கும். ஆனா போக போக அத்தனைக்கும் பதிலடி சாயப்பா உனக்கு கொடுப்பாரு. உன் வாழ்க்கையில உயர்த்துவதற்கான ஒரு நேரம் இந்த பதிவு. இந்த பதிவில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் உனக்கு வந்துடுச்சுன்னா நீ எங்கேயோ நிற்ப. சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, பல குறுக்கீடுகள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நாம கெட்ட மனிதர்களா, கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனுஷனா இருக்கும்போது இப்படி பிரச்சனை வந்திருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க. என்னைக்கு நாம நல்லவனா வாழணும் அப்படின்னு முடிவு பண்றோமோ அப்பதான் நமக்கு படாத கஷ்டங்கள் வரும். அப்ப நாம ஒரு கட்டத்துல நினைச்சு பார்ப்போம், அப்போ அப்படி இருக்கும்போது ஹாப்பியா இருந்தோம், இன்னைக்கு நல்ல மனுஷனா மாறும்போது நமக்கு பலவிதமான கஷ்டமும் துன்பமும் வந்துகிட்டு இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ நாம் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் நல்லவனாக மாறிட்டேன், இனி என் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு ஆழ் மனசில் நாம் அந்த விதையை விதைச்சிருப்போம். அப்போது நமக்கு ஒரு சின்னதாக ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இல்லை பெரியதாக ஒரு துன்பம் வந்தாலும் சரி, நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது.
இல்லை, நான் ஒரு காலத்தில் அப்படி இருந்தேன், அப்போவே நான் நல்லா தான் இருந்தேன், ஆனால் இப்போ நல்லவனாக மாற மாறதான் எனக்கு பெரிய சோதனையாக இருக்குது. அப்போ இந்த உலகம் நல்லவனாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்குதா? இல்லை இந்த உலகத்தோட நீதி அப்படின்றது மாறிடுச்சா? இது எல்லாமே நமக்குள்ள சிந்திக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பல பேர் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. அதாவது தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களா முன்னாடி இருந்தாங்க இல்லையா, அந்த வாழ்க்கைக்கு ஷிஃப்ட் ஓவர் ஆயிட்டாங்க. ஆனா சிலர் என்ன பண்ணிட்டாங்க, பரவாயில்ல கஷ்டம் வந்தா ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கடவுளோட மொழிகளை கேட்கக்கூடியவர்களா இருக்காங்க. அப்ப கடவுளோட மொழியை தொடர்ந்து கேட்கும்போது அவங்க வாழ்க்கையில எந்த கஷ்டங்கள் வந்தாலும் இந்த கஷ்டம் இதற்கானது தான் அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதனால அந்த கஷ்டத்தை பத்தி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப எதிர் வீட்டுக்காரவங்க புதுசா குடி வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்தா நமக்கு அன்பு இருக்காது, ஒரு ஸ்மைல் பண்ண மாட்டோம். அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நம்ம தப்பாவே புரிஞ்சுப்போம், ரொம்ப திமிர் பிடிச்சவன், இவன் சரியில்லை அப்படின்னு நாம முடிவு பண்ணிவோம். எப்போ அவனை புரிஞ்சிக்காத வரைக்கும். ஒன்ஸ் அவனை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பெல்லாம் வெளியில பண்ணிக்கிறோமோ அப்பெல்லாம் சிரிப்போம், நல்லா விசாரிப்போம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்கள கூப்பிடுவோம், நாமளும் அங்கே போவோம். ஸோ நாளைக்கு 2 வருஷம் கழிச்சு அவங்க பிரியும் போது பிரியாத விட எப்படி இருக்க போறனோ தெரியல அப்படின்னு நாம் நினைப்போம், உண்மையிலே ஃபீல் பண்ணுவோம். அப்போது புரியாத வரைக்கும் அவன் இல்லை, புரிஞ்சதுக்கப்புறம் அவன் நம்ம நண்பன். ஸோ கஷ்டமும் புரியாத வரைக்கும் தான் வில்லனாக இருக்கிறான். ஆனால் ஒன்ஸ் புரிஞ்சுக்கிட்டா அவன் நமக்கு நண்பன் ஆகிறான். அவனை நண்பன் ஆக்கிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் இனி பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாமலே இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையை வாழ போகிறோம். அது புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ வெற்றி அப்படின்றது ஈஸி தான், வெற்றி அப்படின்றது ஈஸி தான். இது எல்லா இடத்துலையுமே அது சாத்தியம்தான். ஆனால் என்னுடைய வெற்றி எப்படி இருக்கணும்னு சொல்லி நாம ஒரு வழியை ஏற்படுத்துகிறோம். அந்த வழியில போகும்போது அந்த பாதை கடினமாக இருக்கும், அது உண்மை. ஸோ பாதை கடினமாக இருக்குதுன்னு போகாமல் இருந்துட முடியுமா? எப்போ இந்த பக்கம் வெற்றி ரொம்ப ஈஸியாக இருக்குது, இந்த பக்கம் வெற்றி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ எந்த மனுஷன் எதை யூஸ் பண்ணுவான் அப்படின்னா, எது அவனுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரிஸ்க் இல்லாமல் இருக்குதோ அதில் அவன் ட்ராவல் பண்ணி அதில் சக்ஸஸ் ஆவான். ஏன்னா அவனுக்கு தேவை சக்ஸஸ், அவ்வளோதான். ஸோ அதே போல தான் இங்கே பல பேரும் ஆன்மீகத்தால் கிடைக்கிற வெற்றி பெருசா இல்லை இந்த ப்ராக்டிக்கல் லைஃபால் கிடைக்கக்கூடிய வெற்றி பெருசா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ ப்ராக்டிக்கல் மூலமாக இந்த உலகம் என்ன கற்றுக் கொடுக்குதோ அதை நாம் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சா போதும், இதில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை நஷ்டமும் இல்லை அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள், உன்னை வந்து ஒருத்தனை ஏமாற்றி தான் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஏமாத்துறது ஈஸியாக போயிடுது. ஏமாந்துறவங்க ஜாஸ்தி, ஏமாத்துறவங்களும் ஜாஸ்தி. அப்போ அது மூலமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், அதை சாணக்கிய தந்திரன்னு பேரை வேற சொல்கிறாங்க. ஆனால் சாணக்கியர் என்றைக்குமே அந்த தந்திரத்தை தப்பான வழியில் அவர் செயல்பட்டதே இல்லை. அதுக்கு ஒரு பேரை வச்சாச்சு நம்ம மக்கள் எல்லாரும். அப்போ ஆன்மீகம் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி யாரையும் ஏமாத்தாம நேர்மையா கண்ணியத்தோட பெயரை கெடுக்காத அளவுல நீ நடந்துக்கோ. அப்போ அதை விட இது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இது கஷ்டமா இருந்தாலும் என்னைக்கும் நஷ்டமாக போறதில்லை. அது ஈஸி, என்னைக்கா இருந்தாலும் நஷ்டம் ஆகும். ஏன்னா நீங்க எந்தெந்த டெக்னிக்ஸை எல்லாம் யூஸ் பண்ணி இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கீங்களோ அதே டெக்னிக்ஸை வேற ஒருத்தன் யூஸ் பண்ணி உங்க சந்தோஷத்தை அவன் எடுத்துப்பான், உங்களுக்கு அவன் நஷ்டத்தை கொடுப்பான். இதுதான் நடக்குது. ஸோ உலகம் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் ஆரம்பத்தில் இனிமையாக இருக்கும், போக போக நஷ்டமாக இருக்கும். ஐ மீன் ஆரம்பத்தில் லாபத்தை கொடுக்கும், போக போக நஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் ஆன்மீகத்தின் மூலமாக பெறக்கூடிய வெற்றியோ சந்தோஷமோ ஆரம்பத்தில் நஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் போக போக லாபத்தை மட்டும்தான் அது கொடுக்கும். அப்போ அந்த நஷ்டம் அப்படின்றது ஒரு துன்பத்தை வச்சுக்கோங்க நீங்கள். ஸோ பல கஷ்டங்களும் பல சோதனைகளும் பல சித்திரவதைகளும் நமக்கு ஆளாகி தான் இங்கே வரணும். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. ஏன்னா மறுபடியும் நான் நல்லவனா மாற மாற, அதாவது நல்ல எண்ணங்கள் கொண்ட மனுஷனா மாற மாற என் மேல இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் மட்டும் குறையவே இல்லை, இன்னும் அதிகரிச்சது. அப்போனா நான் யோசிப்பேன், நான் நல்லவனா இருக்க, நான் மோசம் கெட்ட குணங்கள் கொண்ட மனுஷனா இருக்கும்போது நம்புனீங்க, நல்ல எண்ணங்கள் கொண்ட மனுஷனா இருக்கும்போது நம்பாம இருக்காங்களேன்னு சொல்லி எனக்கு வேதனையா இருந்தது. ஆனாலும் பழைய வாழ்க்கைக்கு போகிறதுக்கு எனக்கு கடவுள் சம்மதிக்கல. கடவுளுடைய அந்த அனுகிரகம்னு சொல்லுவாங்கல்ல, அது இருந்ததாலேயோ என்னமோ தெரியல, பழைய வாழ்க்கை பக்கம் திரும்ப கூட இல்லை.
ஸோ உங்களுக்கும் இதே தான் சொல்கிறேன். ஸோ ஆரம்பத்தில் கஷ்டப்படுறோமே, துன்பப்படுறோமே, பல குறுக்கீடு, பல தடை, பல மோசமான விமர்சனங்கள் இதெல்லாம் வருது, என் மனசு ரொம்ப பாடுபடுது, கஷ்டப்படுது, எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும்போது தயவு செய்து பின்னாடி போயிடாதீங்க. பின்னாடி போகும்போது உங்களுக்கு எல்லாமே இன்பமாக தெரியும். ஆனால் எதுவுமே அது இன்பம் இல்லை, அது விஷம் கலந்த ஒரு வாழ்க்கை. அந்த விஷம் உடனே உங்களை முறியடிக்காது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த விஷம் உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போய் முறியடிக்கும். அதாவது இந்த உலகத்துல முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவனா, நல்லவனா, நல்ல உள்ளம் கொண்ட மனுஷனா வாழ முயற்சிகள் நீங்க செய்யணும். அதுல இருந்துதான் உங்க வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்றத நீங்க தயவு செய்து மறக்கக்கூடாது. இப்ப கஷ்டத்தை இது வரைக்கும் நீங்க எப்படி பார்த்தீங்க? ஒரு எதிரியா பார்த்தீங்க. கடவுள் மூலமா பெறக்கூடிய கஷ்டம். ஐ மீன், நீங்க நல்ல மனுஷனா மாறணும்னு முடிவு பண்ணி நல்லதையே நினைச்சு நல்லதையே பேசி நல்லவர்கள் கூட மட்டும் உங்க பழக்கத்தை ஏற்படுத்தி மோசமான மனிதர்கள்ட்ட விலகி நிற்கும் போது அந்த மோசமான மனிதர்கள் உங்க பாஸ்ட் லைஃப்ல நடந்த அத்தனை விஷயத்தையும் உங்க முன்னாடியோ இல்லை மற்றவர்கள் முன்னாடியோ பேசும்போதோ நீங்க கவலைப்படக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தங்க பாஸ்ட் லைஃப்பை வந்து உங்களோட விஷயத்த வந்து வெளியில கொண்டு வராங்கன்னா அவங்களுடைய வக்கர புத்தின்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நான் கவலைப்பட போறதில்லை. கடவுளோட சொல்படி வாழ்ற, கடவுளோட வழியில நான் போறேன். இது மூலமா மனிதர்கள் துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த துன்பம் என்ன ஒன்றும் செய்யாது. அந்த துன்பமும் என் வாழ்க்கையில ஒரு வெற்றியை தான் எனக்கு தேடித்தரும் அப்படின்ற மனநிலை உங்களுக்கு வரணும். அது எப்படி வரும்னா, கடவுளோட மொழிகள், கடவுளோட வார்த்தைகள் யார் பேசுனாலும் சரி, அதை மனப்பூர்வமாக கேட்கணும், கவனத்தோட கேட்கணும். அது நமக்கானது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சு கேட்டால் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இந்த மாதிரியான மாற்றங்களை சாயப்பா ஏற்படுத்துவார். புரிஞ்சுக்கோங்க. ஸோ கடவுளோட வழியில போகும்போது கஷ்டம் வரும், சோதனை வரும், வறுமை வரும், நஷ்டம் வரும், எல்லாமே வரும். அதை திரும்ப திரும்ப சொல்றேன். இதை பார்த்து பயந்து ஓடுறவங்களும் இருக்காங்க. இல்லை வருமா சரி அப்படின்னு ஏற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் எல்லாமே ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான் ட்ராவல் பண்ணும். அதுக்கப்புறம் அது ட்ராவல் பண்ணாது.
ஆனால் நீங்கள் உலகத்தின் வழியில் போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை இப்போ வராது. ஆனால் பிரச்சனைகள் வரும். அது எப்போ தெரியுமா, எப்போ வரைக்கும் தெரியுமா வரும்? நம்ம மூச்சு நின்று போகிற வரைக்கும் அது நம்மளை கொடுமைப்படுத்தும். ஸோ ஒரு வருஷம் கஷ்டத்தை ஏற்படுத்தி கஷ்டப்பட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கை பெருசா, இல்லை ஒரு 60 வயசுல இருந்து உங்கள் ஆயுட்காலம் ஒரு 80ன்னு வச்சுக்கலாம், 20 வருஷமா கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு வாழ்றது பெருசா? ஒரு வருஷம் கஷ்டப்படுறது பெருசா, 60 வருஷம் 20 வருஷம் கஷ்டப்படுறது பெருசா? நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ கஷ்டம் இல்லாமல் எதுவுமே இல்லை வாழ்க்கையில். ஒரு கெட்டவனுக்கும் கஷ்டம் இருக்கு, நல்லவனுக்கும் கஷ்டம் இருக்குது. கெட்டவனுக்கு ஆரம்பத்தில் கஷ்டம் இல்லை, ஆனால் கெட்டவனுக்கோ என்னைக்கு வேணாலும் அவன் வாழ்க்கையில பல விஷயத்தை அவன் இழப்பான். அவனோட மனநிலை மிகவும் மோசமானதாக அமையும். அவன் கண்ணீர் விட்டே அவன் வாழ்க்கையை முடிச்சிடுவான். அவனால நிம்மதின்றது ஜீரோவில் நிற்கும். ஏன்னா கடவுள் அவனை கை விட்டுட்டாரு. ஆனா நம்மளையோ கடவுள் கையில வச்சிட்டு இருக்காரு. விட்டது தப்பு கஷ்டமா, இல்ல கையை பிடிச்சிட்டு இருக்கிறது கஷ்டமா? யோசிச்சு பாருங்க. ஸோ கடவுள் கை விட்டுட்டாருனாவே முடிஞ்சிடுச்சு அவன் வாழ்க்கை. எப்ப வேணாலும் யமன் அவனை முழுங்கும். யமன் அப்படின்றது வந்து உடனே இது கிடையாது. அந்த யமன்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா ஆளை கொல்லக்கூடியது தான் அந்த யமன். உடனே கொன்னுடாது. நீ எத்தனை மனுஷனை காயப்படுத்தின, எத்தனை மனுஷனை கஷ்டப்படுத்தின, எத்தனை மனுஷனோட வாழ்க்கை ஒன்னால போச்சு, ஒன்னால போனதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவன் துன்பத்தை அவன் அனுபவிச்சுட்டு இருக்கானே. அப்ப இத்தனை கஷ்டத்தையும் நீ ஒரு மனுஷனுக்கு கொடுத்த, அதனால அந்த யமன் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவான், முழுசா சாப்பிட மாட்டான். ஸோ அதான் வாழ்க்கையில இறுதி நாட்கள் அப்படின்றதுக்காக வந்து நம்ம பயப்படணும். இறுதி நாட்கள்ன்றது சீக்கிரமா வந்துடும். அதாவது இப்போ நமக்கு ஒரு 20-30 வயசுல இருக்கோம்னா இந்த 30ன்றது 20க்கு போகாது, 30ன்றது 40க்கு போகும். ரைட்டா? அப்போ 40 போயிட்டா மறுபடியும் 30க்கு வராது, 40ன்றது 50க்கு தான் போகும். ஸோ பின்னோக்கி எதுவுமே இல்லை, எல்லாமே முன்னோக்கி தான் போகும். அப்போ 30 வயசு அப்படின்னா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 10 வருஷம் ஓடிடும். அடுத்த கண்ணை மூடி கண்ணை திறக்கிறது 50 வயசு. 50 வயசுக்கு மேலதான் கடவுள் செக்கு வைக்கிறார். கடவுள் எப்போ அங்கதான் செக்கு வைக்கிறாரு. 50 வயசுக்கு மேலதான் உன்னோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாரு. ஓ, நீ இப்படிப்பட்டவனா, இத்தனை பேருக்கு கஷ்டப்பட்டவனா, இனிமே உன்னால் என்னால் காப்பாற்ற முடியாதுப்பா. இப்போ ஒன்றும் இல்லை, கோர்ட்டில் ஜட்ஜி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அவன் பண்ணக்கூடிய கொலை குற்றவாளி கேஸ் ஒரு வருஷமாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
அப்போ வந்து அவனுக்கு ஒரு, அதாவது யாருக்கு, குற்றவாளிக்கு ஒரு வக்கீல் வந்து வாதாடுறாரு, எதிர்த்து பாதிக்கப்பட்டவங்க சார்பாக ஒருத்தவங்க வாதாடுறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ஜட்ஜை வந்து தெளிவாக கேட்குறாரு. அப்போது குற்றம் நிரூபிக்கப்பட்டால், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இல்லை, நிரூபிச்சாச்சு, இப்போ அந்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை தான், வேற வழியே கிடையாது. அதுக்கு உண்டான நாளையும் கொடுக்குறாரு. அப்போ இனிமே ஜட்ஜால கூட காப்பாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா நிரூபணம் ஆயிடுச்சு. அதே போலதான் கெட்டவர்களுடைய ரெக்கார்டும் ஜட்ஜு கிட்ட கிடைச்ச மாதிரி கடவுள்கிட்ட கிடைக்குது. கடவுள் கைவிட்டுட்டாரு. நீ என்னதான் கோயிலு குளம்னு சுத்தினாலும் உனக்கு வந்து நாட்கள் தள்ளி போடும் தவிர, ஆனா அந்த தண்டனையை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இதுதான் நாம இப்போ யோசிக்கணும். கடவுளை கும்பிட்றதால இவ்வளோ பெரிய சோதனை அப்படின்னு சொல்லி மறுபடியும் பழைய லைஃபுக்கு வந்தா கடைசி வரைக்கும் என்னைக்கு நமக்கு பிடிக்குதுன்னு தெரியாது அந்த தரித்திரம். உங்க ஜாதகத்துல பார்ப்பாங்க, சுக்கிர தசை சம தசை, ஆனாலும் என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஜாதகக்காரே குழம்புவார், குழப்பிப்பாரு. அங்கதான் நிக்கிறான் ஆண்ட, அங்கதான் நிக்கிறான் சந்திரன் சொல்ற மாதிரி அங்கதான் நிக்கிறான் ஏழ்ரை. உங்களுக்கு சுக்கிர தசை இல்லை, ஆனாலும் ஏழ்ரை. ஏன்னா கடவுளோட கையில உங்க ரெக்கார்ட் போயிடுச்சு. ரெக்கார்ட் போனதில் கடவுள் பார்க்குற, இப்போ இவ்வளோவா நீ பண்ணி வச்சிருக்கிற, உனக்கு கூட போன ஜென்மத்தில் நீ பண்ண புண்ணியத்தோட விளைவால தான் நான் உன் பக்கம் வராமல் இருந்தேன். இப்போ உன் கணக்கு முடிஞ்சிடுச்சுதால உன் ரெக்கார்டை நான் பார்க்குறேன். ரெக்கார்டை பார்க்கும்போது பார்த்தா நீ எவ்வளோ பெரிய மோசமானவன் தெரியுது. அதனால் நான் உன்னை கைவிட்டுட்டேன். நீ யார் யாருக்கு என்னென்ன விஷயத்த வந்து கஷ்டப்படுத்தியோ அந்த விஷயங்கள் ஒன்றை வந்து தாக்கும் சொல்லி தீர்ப்பை எழுதிடுறாரு. தீர்ப்பை எழுதுனதுக்கு அப்புறம் கஷ்டங்கள் ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் கோயில் குளத்துக்கு போனாலும் கொஞ்சம் பாரம் குறையுதே தவிர முழுமையான பாரம் குறையல. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி. ஆனால் புரிஞ்சுக்கிட்டா நம்ம மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போயிட மாட்டோம். பா சாமி போதுண்டா பட்டது பாட, இனிமேலாவது கண்ணை மூடும் போது நான் அடிக்கடி யோசிக்கிறது ஒரே விஷயம்தான், நம்ம என்ன எத்தனை வருஷம் தெரியாது, கடவுளுடைய கட்டு அந்த ரெக்கார்டெல்லாம் எழுதியிருக்கோம் இல்லையா, இத்தனை வருஷம் நீ இருப்பாடா சந்தோஷம் அப்படின்னு. ஓகே, அத்தனை வருஷமும் இதே மாதிரி பேசிக்கிட்டே தான் நான் போகணும். ஸோ எனக்கு இன்னமும் சொல்கிறேன், அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த இறப்பு, அந்த மாதிரி இறப்பு தான் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கணும்னா அவர் எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கணுன்றதை யோசிச்சு நீங்கள் பாருங்க. அதனாலதான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கேட்குறீங்களோ கேட்கலையோ, ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் இது என் குடும்பம், என்னுடைய குடும்பத்தில் இருந்து அத்தனை பேரையும் கடவுளோட வார்த்தைகளை சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களை ஆபத்துல இருந்து காப்பாற்றணும்னு முடிவு பண்ணதால தான் எனக்கு இந்த ஒரு வேஷத்தை சாயப்பா கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலே ஒரு ஒரு வேஷத்தை கட்டுறான். அதே போல எனக்கு ஒரு வேஷம், இந்த வேஷம் கலையாம அதே இதோட நம்ம இருந்து போகணுன்றது தான் கடவுளுடைய விருப்பம். இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில கடவுளை வணங்கும் போது கஷ்டங்கள் அதிகரிக்குது, அதனால நான் மறுபடியும் யோசிக்கிறேன் அப்படின்னு இப்பயும் நீங்க யோசிக்கிற மாதிரி இருந்தா எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் ஆடியோ கொடுங்க. உங்கள் ஆடியோ மேக்சிமம் 3 நிமிஷத்துக்கு உள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து இப்போ சேட் பண்ணுறீங்க, எனக்கு சரியாக அது புரிய மாட்டேங்குது, உன்னுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி. அதனால தான் எனக்கு சில ஆன்சர் பண்ண முடியல. ஸோ அதனால் என்ன பேசணுன்றத ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ள எனக்கு அனுப்புங்க. ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணலன்னா எகெயின் அனுப்புங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு டைரெக்டாக நான் ஆடியோ கொடுக்குறேன், இல்லைன்னா இது மாதிரி சேனல்ஸ் மூலமாக நான் கொடுக்குறேன். நான் மொத்தம் எந்தெந்த அன்பே சாயில பேசுகிறது கன்ஃபார்ம், பட் சாய் குடில், சாய் குரல் எதுவாக இருந்தாலும் சரி என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதில் நான் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன்னா நான் அதில் ஏதோ வந்து பேசியிருக்கேன்னு அர்த்தம். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக யூடியூப்ன்ற பிளாட்ஃபார்மில் போனாதான் அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை மாதிரி எத்தனையோ பேர் சந்தேகத்தோடு இருப்பாங்க இல்லையா, அத்தனை பேருக்கும் அது போய் சேரணுன்றது என்னுடைய தாட்டு. ஸோ எப்பேற்பட்ட சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் அனுப்புங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசினாதான் பிரச்சனைகள் தீரும். அப்போது நீங்கள் வெளிப்படையாக மற்ற நண்பர்களையோ இல்லை மற்ற உறவுகளையோ பேசுனா நீங்கள் பலகீனப்படுத்தப்படுவீர்கள். அதனால் உங்களுடைய வார்த்தைகள் யார் உங்கள் பலகீனத்தை பயன்படுத்தாமல் இருக்காங்களோ அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதிகபட்சமாக கடவுள்கிட்டயே ஷேர் பண்ணுங்க. கடவுள் நீங்கள் சொல்றதை கேட்பாரு, ஆனால் உடனுக்கு உடன் பதில் சொல்ல மாட்டாரு. சில சந்தர்ப்பத்தை சில சூழ்நிலையை ஏற்படுத்தி அதன் மூலமா அவர் உங்களுக்கு பதில் சொல்லுவார். ஸோ இதுதான் உண்மை, இதுதான் வந்து வெற்றி பெறுவதற்கு உண்டான வழி. ஸோ இந்த வழியில நாம போனா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள். அதே போல அன்பே சாயில நம்ம சொல்லக்கூடிய ஆடியோஸை அழகாக சூப்பராக செம்மையாக வந்து 30 நிமிஷத்தை நான் பேசுறத வந்து இதுதான் நான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு போகக்கூடிய ஹீரோக்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஸோ நிறையா வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த நான் வந்து ஸ்டேட்டஸில் நம்ம யூடியூப்பில் அந்த போஸ்ட்டில் போட்டு அதுக்கு கீழே அந்த லிங்கையும் நான் அனுப்புகிறேன். ஏன்னா நிறைய கேட்க வேண்டியது நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஸோ பல விஷயத்தை நீங்கள் பலமாக கேட்டாதான் ஒரு பலமான சிந்தனை உங்களுக்கு உருவாகும். அந்த சிந்தனையில் இருந்து பல நல்ல வழிகளும் உங்களுக்கு பிறக்கும். அந்த வழியில் நீங்கள் செயல்பட்டு வாழ்க்கை சந்தோஷமாக வாழணும். இன்னைக்கு வியாழக்கிழமை, இந்த வாரம் நல்ல வாரமாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.